நமக்கே ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேங்கிறானே. காயம் முடிச்சிருக்கு, இந்த மாதிரி நண்பரை பார்க்க போனோம், அந்த பக்கம் விடுங்கன்றப்ப அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப மன உளைச்சலா இருந்துச்சு.
சும்மா சின்ன பையனா இருக்கேன், எங்கடா மாடு பிடிக்க போறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது.
என்னோட டார்கெட் நூறு மாடு பிடிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
jallikattu வந்து ஓரளவு அ- அழிவை நோக்கி போய்கிட்டு இருந்தது. அதெல்லாம் கொண்டு வரதுக்காக இப்ப திருப்பி இவங்க செஞ்சதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
பெரிய ஆள் மாடு இப்போ கூப்பிட்டு அவரு நம்ம மாடுறா கார் வாங்க வேண்டிய மாட்டை அவர் வந்து சொல்லிட்டு போறாப்ல, கார் வாங்க வேண்டிய மாடுறா கெடுத்துட்டா.
அப்படியே பாராட்டினாங்களா?
கோரிக்கைன்னு இருக்குனே, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எடுக்கிறாங்கண்ணே, அவங்க வந்து அரசு வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்.
ரெண்டு மாப்பிள்ளைகளையும் ஒன்னா ஒரே பார்ல பாக்குற பாக்கியம் எந்த மாமனார் கிடைக்கும்?
இரிட்டேட் பண்ணாதீங்க uncle.
Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-five to twenty-eight at V G P Marine Kingdom.
Jallikattu சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தலையில காயத்தை பார்த்தோம், எப்படி?
காயமண்ணே, ஒரு நல்ல மாடு பிடிச்சேன், காயமாயி போச்சு.
ஓகே, இப்ப பரவாயில்லையா?
வேற ஒண்ணும் இல்லைண்ணே. பரவாயில்லண்ணே. எனக்கு என்ன ஒண்ணா உள்ள அனுமதிங்கண்ணே, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அடுத்து லீடிங் போடணும், மாடு பிடிக்கணும்.
ஏதாவது மாடு பிடிச்சிங்களா?
மாடு பிடிச்சேன், மொத்தம் ரெண்டு மாடு பிடிச்சேன். ஒரு மாடு நோட் பண்ணிருக்காங்க, நல்ல மாடு நல்லா. வேற எதுவும் இல்ல.
மூணாவது மாடுல உங்களுக்கு அடிபட்டு?
ஆ, மூணாவது மாட்டுல அடிபட்டுச்சு.
ரைட். இந்த அடியை வாங்கி கூட கையில ஜாலி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, வலிக்கலையா?
வழியெல்லாம் தெரியாது, எங்கண்ணே பயில இருக்காங்க, காயம்லாம் நமக்கெல்லாம் அத்து போகும்ண்ணே.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் நவீன். நான் வந்து பாலமேடு பக்கத்துல ராஜகால்பட்டி.
Super bro. இப்ப jallikattu தமிழருடைய பாரம்பரியம், விளையாடுறதுக்காக அலங்காநல்லூர் பக்கத்துல இருக்கிற கீழக்கரைக்கு வந்திருக்கிறீங்க. முதல் ரவுண்ட்ல பங்கு பெற்றீங்களா?
பங்கு பெற்று ரெண்டு மாடு பிடிச்சு செலக்ட் ஆயிருக்கேன். லாஸ்ட் பேட்ச் உள்ள வர சொல்லி.
சூப்பர். ரெண்டு மாடு பிடிச்சீங்கல்ல, மக்களுடைய கரகோஷம் எப்படி இருந்துச்சு?
பிரம்மாண்டமா இருக்கு. நான் தான் சொல்ல, ரொம்ப ஸ்டேடியம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு ப- விஷயம். இது வரைக்கும் யாரும் செஞ்சிடாத ஒரு விஷயம். முதலமைச்சர் மு- முடிவு பண்ணி கட்டி முடிச்சு நடக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நடத்தி காமிச்சிட்டாரு. நல்லா இருக்கு. வீரர்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. சேர் போட்டு அவ்வளோ ஒரு ஆஃபீஸர் எப்படி உட்கார வைக்கணுமோ அதே மாதிரி நீட்டாக இது பண்ணி சாப்பாட்டுல இருந்து தண்ணியில இருந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு. கொஞ்சம் வீரர்களை கம்மியா அனுப்புனா நல்லா இருக்கும். நிறைய இருந்தாலும் உள்ளேயே வாக்குவாதம் ஆகுது, உனக்குள்ள நான் போய் நான் பிடிக்கிறேன் நீ பிடிக்கிறேன்னு சொல்லி தான் இருக்கு. கொஞ்சம் மொதல் போன வருஷம் அனுப்புன மாதிரி இருபத்தஞ்சு பேர் அனுப்புனா நல்லா இருக்கும். ஐம்பது பேர் போட்டனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நீங்க எத்தனை வருஷமா மாடு பிடிக்கிறீங்க?
நம்ம சின்ன பிள்ளைல இருந்து மாடு பிடிக்கிறேன். நம்ம மாமா முருகன் மாமா வந்து மாடு பிடிச்சிட்டு இருந்தாப்புல.
சரி.
அவர் வழியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாடு பிடிச்சி பழகி நானும் எப்படினாச்சும் ஸ்டேஜ் ஏறணும்னு தான் நான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். என் பேர் வெளியே தெரியணும் அப்படிதான் ஸ்டேஜ் ஏறணும்னு பாடுபட்டு இருக்கேன். ஆனால் உள்ள ஏழு மாடு பிடிச்சி லீடிங்ல இருந்தேன். அதுக்கடுத்து என்னால் போக முடியல. அது ஒரே ஆளா தான் போவேன். மற்றவங்களாம் பத்து பேர் பதினஞ்சு பேர் உள்ள வச்சு டீமா போவாங்க.
Team-ஆ போவாங்க.
நம்ம வந்து ஒரே ஆளா தானே. எங்க மாமா அப்படிதான் ஒரே ஆளா தான் பிடிப்பாப்புல. அதே மாதிரி நம்மளுக்கு சரி ஒரே ஆளா இப்ப என்னைக்குமே போய் மாடு பிடிப்போம்னு சொல்லி ஒரே ஆளா தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல பாக்குறவங்க கேட்டிருக்காங்களா, தம்பி என்னப்பா ரொம்ப ஒல்லியா இருக்கு, நீ எல்லாம் அப்படி பிடிப்பா அப்படின்னு நக்கல் பண்ணிடுவாங்களா?
அண்ணே அதெல்லாம் நம்ம தோற்றம் வந்து முடிவு எடுக்காதுண்ணே. நம்ம கடுகு சிரிச்சாதான் காரம் பெருசா இருக்கும்.
காரம்.
ஆஹ் அதெல்லாம் பெருசுனே. சும்மா சின்ன பையனா இருக்கேன் எங்கடா மாடு பிடிக்க போறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. மனசு தானே காரியம். எனக்கெல்லாம் எல்லாத்தோட பெரிய பெரிய ஆளா இருக்காங்க. அவங்க முன்னாடி போய் நான் முட்டி இவ்வளவு தூரம் நான் மாடு பிடிச்சது பெரிய விஷயம். நான்லாம் என்னை பொறுத்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு முட்டுவேனே.
கண்டிப்பா அதெல்லாம் கணக்கே கிடையாது.
பெருசா சிறுசா அதெல்லாம் தேவையில்ல, முடிஞ்ச அளவுக்கு கணக்கே கிடையாது. நம்மளுக்கு ஆளு பலம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்.
சூப்பர்.
அதே மாதிரி ஆளை பார்த்தா கொஞ்சம் பயப்பட மாட்டேன். நம்ம திறமை நம்ம காட்டும்டா களத்துல, அது திறமை அது காமிக்கட்டும்டா அப்படின்னு சொல்லி தானே போவேன்.
முதல் ரவுண்டுல களத்துல இறங்கி இருக்கிறீங்க, பாத்துறீங்க.
கண்டிப்பா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த இடத்துல நாங்க இறங்கணும்ன்றது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு ஸ்டேடியத்துல எங்களுக்கும் இறங்க வாய்ப்பு கொடுத்த அந்த அரசாங்கத்துக்கு இந்த இடத்துல நம்ம நன்றியை நாங்க சொல்லிக்கிறோம். இந்த அரங்கம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது தமிழகத்திலே ஜல்லிக்கட்டுக்காக jallikattu வந்து ஓரளவு அழிவை நோக்கி போய்கிட்டு இருந்தது. அதெல்லாம் கொண்டு வர்றதுக்காக இப்ப திருப்பி இவங்க செஞ்சதெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. மாடுகளும் படுத்து நிம்மதியா நீட்டா அவுக்கலாம். அவங்களுக்கு மாட்டுக்கு உரிமையாளருக்கு உணவுல இருந்து எல்லாமே அளிக்கிறாங்க. மாடுபிடி வீரர் எங்களுக்கு உணவுல இருந்து எல்லாமே அளிச்சாங்க. சேர் கொடுத்து எங்களை ஒரு ஆர்மி மேன் மாதிரி மதிச்சாங்க. இதுக்காக இந்த இடத்துக்காக நிறைய பேர் பாடுபட்டாங்க. இந்த முடக்கத்தன் மணி அண்ணன் அவங்க எல்லா பேரும் பாடுபட்டாங்க. அவங்க எல்லாம் இருக்கிற அந்த தருணத்துல நான் சொல்ற ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு வந்து இந்த இடத்துல நம்ம சொல்றோம்ன்றத.
இல்லை ஆமாண்ணா.
ஓகே, இப்ப நீங்க ரெண்டு மாடு பிடிச்சீங்களா? மாடு பேர் ஞாபகம் இருக்கா?
அண்ணா இல்லை சொல்ல வரும்ல, ஒரு பெரிய ஆள் மாடு இப்போ கூப்பிட்டு அவர் நம்ம மாடுறா கார் வாங்க வேண்டிய மாட்டை பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க.
யாரு யாரு மாடை பிடிச்சீங்கன்னு தெரியும்? அப்படியே பாராட்டினாங்களா?
ஆ அவர் வந்து சொல்லிட்டு போறாப்புல, கார் வாங்க வேண்டிய மாடுறா கெடுத்து விட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல.
அது வீரர்களுக்கு ஜாகஜம்.
ரைட் ரைட்.
இதே பாலமேட்டில் ஆறு மாடு பிடிச்சிருந்து செலக்ட் ஆயிருந்தேன். மாட்டுக்கார் வந்து போட்ட காயம், அந்த காயம் மாட்டுக்கார் கீறி விட்டதுக்கு போலீஸ் வந்து ஒரு தவறான இதில் என் டிஷர்ட் அனுப்பிச்சு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே கார் போட வேண்டியது இப்போ பாலமேட்டில் பாலமேட்டில் அந்த வீடியோ கூட இதாக இருக்குமே, ஒருத்தன் கட்டி பிடிச்சிருந்தப்ப மோத போட்டு இழுத்தப்ப அந்த வீடியோ நான் அந்த பிடிச்சி ஆறு மாடு பிடிச்சிருந்தேன்.
இது இது வந்து மாட்டுக்காரர் வேணுக்குன்னே உங்க மேல போட்டாரா? ஏன், என்ன காரணம்? ஆமா, ஓகே
இல்லாட்டி அங்கே பரிசு போட வேண்டியது பதினாலு மாடு தான். நான் எல்லா பேரும் சேர்ந்து ரெண்டு பேட்சில் ஆறு மாடு பிடிச்சிருந்தாங்க, ஒரே பேட்சில் ஆறு மாடு பிடிச்சிருந்தேன். அடுத்த ஒரு பேட்ச் விட்டுருந்தா நெருங்கி பிடிச்சிருப்பேன். கொஞ்சம் அதனால முடியலை, டைம் சரியில்லை. அடுத்து பிடிச்சிருவோம் கண்டிப்பாக, ஜெயிச்சிருவோம்.
ஓகே. கடைசி ரவுண்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வாழ்த்துக்கள்.
Thanks.
நம்ம ரத்தத்தோட கலந்த இன்பிரித்தா jallikattu அந்த மாதிரி.
இப்போ நீங்க இது வரைக்கும் எத்தனை jallikattu ல கலந்து இருக்கீங்க? எத்தனை மாடு பிடிச்சிருக்கீங்கன்னு கணக்கு வச்சிருக்கீங்களா?
ஆ கணக்கு வச்சிருக்கேன், ஏதோ ஓரளவு தெரியும்ண்ணே.
எத்தனை?
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து மாடு பிடிச்சிட்டு இருக்கேன். ஏழு வருஷம் எட்டு வருஷமா மாடு பிடிச்சிட்டு இருக்கேன்.
சரி
இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா என்னோட டார்கெட் நூறு மாடு பிடிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூறு மாடு பிடிச்சானு வேற வழியே இல்லை.
சரி.
இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாடு பிடிச்சிருக்கேன்.
ஆ,
மொத்தம் மூணு jallikattu க்கு வந்திருக்கேன். மூணு ஜல்லி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பிடிச்சிருக்கேன்.
ஓ, மூணுல இருபத்தி ரெண்டு பிடிச்சிட்டீங்க. இந்த வருஷம் முடிக்கிறதுக்குள்ள எப்படியும் நூறு பிடிச்சிருவீங்க.
இந்த மாதிரி நூறு டார்கெட், நம்ம டார்கெட்டா தானே நூறு பிடிச்சானு, வேற வழி இல்லை.
இல்ல, மொத மாசமே இருபத்தி ரெண்டு, எப்படியும் ஒரு முப்பது பிடிச்சிருவீங்கன்னா டார்கெட்டை தாண்டி போயிருவீங்க போலயே.
ஆ டார்கெட் ஆனா லட்சியம் தானே, பரவாயில்ல, சந்தோஷம் தானே. நம்ம டார்கெட் நூறு கண்டிப்பா பிடிச்சானு.
இன்னைக்கு மாடு பிடிச்சிங்களா?
இன்னைக்கு மூணு மாடு அட்டன் பண்ணனே, எப்படினாச்சும் லீடிங் போயிடலாம் பார்த்தேன்.
சரி,
ஒரு மாடு பிடிச்சி இந்த சைக்கிள் டோக்கன் கொடுத்துருக்காங்க, ஒரு மாடு பிடிச்சி.
ஓகே. ஓஹோ, ஒரு மாட்டுக்கும் ஒரு சைக்கிள் கிடைச்சிருக்கு.
அதே அலங்காநல்லூர்ல வந்து அஞ்சு தங்க காசு, ஒரு சைக்கிள், ரெண்டு மெத்தனே.
அப்படியா?
ஆமாண்ணே, லீடிங் போட்டுடலாம், ரவுண்டுக்குள்ள போயிடலாம் தான் பார்த்தேன்.
சரி
ஆள் சப்போர்ட் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு முட்டினேன். சரி போதும், நம்ம ஒரு ஆள் வந்து இவ்வளோ தூரம், அதுவும் எல்லாத்துக்கும் காயமாச்சு.
சரி.
எனக்கு வந்து பெரிய பெரிய டீமா வந்துட்டாங்க.
ஓஹோ, நீங்க சொன்னீங்க அந்த மரியாதைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பல இடங்கள்ல வாடா போடான்னு பேசுறது, மரியாதை குறைவா கீழே உட்காருன்னு சொல்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
கண்டி கீழ நடக்கும்.
இங்க அப்படியெல்லாம் பண்ணாங்களா?
இங்க அந்த மாதிரி எதுவுமே இல்ல. வீரர்களுக்கு தனி உரிமை, உரிமையை கொடுத்தது இந்த அரசாங்கம் இந்த மைதானத்துல மட்டும்தான். சேரு காலர் தூக்கி போட்டு சேர்ல உட்கார்ந்தோம் நாங்க.
சேர்ல உட்காந்து உணவு அளிச்சாங்க, வாட்டர் பாட்டில் எல்லாமே கொடுத்தாங்க. மத்த jallikattuலாம் மாடு பிடிச்சி காயம்பட்டாலும் ஆஸ்பத்திரி கூட்டு போக ஒரு அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ இந்த மாதிரி வாகனத்துல தான் கொண்டு போனாங்க. இங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த ஒரு உயிரிழப்பு ஏற்பட்ட கூடாது என்பதற்காகவே இங்கேயே தனியா மருத்துவமனை அமைச்சு ரொம்ப ஃபெசிலிட்டான டாக்டர்கள், அதாவது மருத்துவத்துறையில நல்ல சிறந்த டாக்டர் அவங்களெல்லாம் வச்சு பரிசோதிக்கிறாங்க. அப்ப காயங்கள் வேகமா ஆறிடும், அதாவது உயிரிழப்பு வராம இருக்கும்.
கண்டிப்பா.
அதை சொல்றோன்றதை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த இடத்துல எங்களுக்கு.
ரெஸ்பெக்ட் எல்லாமே கரெக்டாக கொடுத்தானே, எல்லாமே சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கொடுத்ததுல இங்கே தான் முகமா இந்த மாதிரி நடத்திருக்காங்க. நல்லா கொடுத்தா எல்லாமே.
என்ன சாப்பாடுலாம் கொடுத்தாங்க?
சாப்பாடு விட்டு இட்லி வெண்பொங்கல் அந்த மாதிரி கொடுத்தானே, நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க.
சரி.
கரெக்டாக கொடுத்தாங்கண்ணே, எல்லாமே பக்கா. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேனு. மாட்டை நல்லா பார்க்குறாங்க. மாட்டுக்கும் சேதாரமாக புடிகாரனும் சேதாரமாக ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக வாடி போட்டிருக்காங்கண்ணே.
Right right. இப்போ
அதே மாதிரி பிடிகாரனுக்கு வந்து என்னென்ன மற்ற jallikattuல கீழே உட்கார வைப்பாங்க, தரையில தண்ணி கொடுக்க மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
மரியாதை கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க.
இவங்க வந்து மரியாதை ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க. காலையில் வந்தவொடனே சாப்பாடு கொடுத்து அருமையாக கீழே உட்காராங்க, ஸ்டூலில் உட்கார வச்சாங்க.
முதலமைச்சரே வந்திருக்கப்ப பண்ணித்தான் நானு, வேற வழி இல்லை, நம்ம பண்ண முடியல, பண்ணி எல்லாமே பண்ணித்தான் நானு.
ஓகே ரைட். சாப்பாடெல்லாம் சரியா கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு.
ஆ
இப்போ இது வந்து சீஃப் மினிஸ்டர் ஃபர்ஸ்ட் தான் வர்றாருல, ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்துன்னு சொன்னாங்க நிறைய பேர் உள்ள ஊர்ல அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சா?
இல்லைண்ணே, நம்ம எல்லாமே ஃபிட்டாக இருக்க வச்சு கொஞ்சம் பரவாயில்லண்ணே, அவ்வளோலாம் இது இல்லைண்ணே.
ஓகே ரைட் ரைட்.
நமக்கே ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேன். காயம் முடிச்சிருக்கு, இந்த மாதிரி நண்பரை பார்க்க போனோம், அந்த பக்கம் விடுங்கன்றப்ப அதெல்லாம் முடியாது அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ரொம்ப மன உளைச்சலா இருந்துச்சு, ரொம்ப சங்கடம் தான்.
ஓகே இப்போ நீங்க வந்து உங்களுடைய சார்பா அடுத்த ரவுண்டுக்கு போகணும்னு கேட்டிருக்கீங்க.
அவன் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கேனே, இதெல்லாம் நாட் பண்ணி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் என்னோட ரெக்வஸ்ட் நான் சொல்லிட்டேன், போய் ஆகணும். அவன் பையில சப்போர்ட் இருக்கு, நம்மளோட தைரியமும் இருக்கு, போய் பார்த்துக்கிறோம்.
ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ.
ரொம்ப சந்தோஷம்.
ரைட் ரைட். இப்போ இப்போ நீங்க விளையாடுறீங்க, ஜெயிக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கைன்னு இருக்கா jallikattu விளையாடுறவங்களுக்காக?
ஆமாண்ணே, கோரிக்கைன்னு இருக்குண்ணே. ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எடுக்கிறாங்கண்ணே, அவங்களுக்கு வந்து அரசு வேலை கொடுத்தா நல்லா இருக்குண்ணே. இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து பிடித்து படிச்சவங்க தான் வந்து இந்த jallikattu ஃபீல்டில் வராங்க. இது வந்து சின்ன
சரி, அப்பதான் இந்த படிக்காதவன் பண்றாங்கிறதா முன்னாடி முடிஞ்சு போச்சு.
முன்னாடி முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக படிக்கணும். நான் தான் டிகிரி முடிச்சுக்கிட்டு இருக்கேன். செகண்ட் இயர் முடிச்சு பிசிஏ சிஎஸ் அதை முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி
எஸ்என் காலேஜ், பெருங்குடி எஸ்என் காலேஜில் படிக்கிறேனே.
சரி
இங்கே இந்த அப்படி படிச்சுக்கிட்டே இதையும் விடக்கூடாது அதையும் விடக்கூடாதுன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்கேனே.
ஓகே.
அது நம்ம பேர் கண்டிப்பாக வெளியே வரும்னே.
ஸோ என்ன படிச்சிருக்காங்களோ அந்த படிப்புக்கு தகுந்த வேலை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
படிக்க தேவையான வேலை கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், கவர்மெண்ட் வேலை கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க வந்து முதல் ரவுண்ட்ல எத்தனை மாடு பிடிச்சீங்க?
இரண்டு மாடுகளை பிடிச்சோம்.
பிடிச்சிருக்கீங்க. அடுத்த ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்கீங்களா?
அடுத்த ரவுண்டு செலக்ட் ஆகி கடைசி பேஜ்ல இறக்குறேன்னு, அதாவது இந்த தடவை அந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கடைசி ரவுண்ட்ல முதல்லாம் ஒரு மா ரெண்டு மூணு மாடு முதல் பிடிப்போம், முடிச்சோம்னா அவங்க அடுத்தடுத்த பேர் நின்றுகிட்டே இருக்கலாம், அடுத்தடுத்த பேர் நின்றுகிட்டே இருக்கலாம்.
ஓஹோ, ஓகே
அதாவது jallikattu நிறைவு பெறும் வரை நின்றுகிட்டே இருக்கலாம். இப்போ அதெல்லாம் இல்லாம புதுசா ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
ஒரு பேஜ் தான் கடைசி ரவுண்டு.
இது வந்து பயனுள்ளதா இருக்கா இந்த மாதிரி பண்றது?
பயனுள்ளதா தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் வீரர்களை குறைச்சு விட்டா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓகே.
ஐம்பது பேர்ன்றப்ப சண்டை போட முடியல, கொஞ்சம் சிரமமா இருக்கா. எல்லா பேரும் பிடிக்கணும் ஒரு ஆர்வத்துல முட்டுறது, தள்ளுறது, இழுத்து விடுறது, நாலஞ்சு பேர் ஆஹ் வாக்குவாதங்கள், சண்டைகள், மோட்டிவேஷன் எல்லாமே உள்ள அடிப்பாங்க.
கொஞ்சம் வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம்.
அப்படின்னா வெளியே வந்ததுக்கு அப்புறம் சண்டை போடுறது, ஏய் என்ன சட்டையை பிடிச்சி இழுத்துட்டாங்க உன்னை அடிக்கணும்டா அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரிலாம் ரொம்ப நடக்கும் இந்த இடத்துல.
அப்ப வீரர்களை குறைவா விட்டோம்னா ஃப்ரீயா பிடிக்கலாம்.
கண்டிப்பா.
ஒருத்தர் தப்பு பண்ணா கூட அவன் தப்பு பண்ணான்றது அவங்கள ஸ்டேஜ்ல இருந்து பாத்துருவாங்க. அப்பா இவன் வந்து சண்டை விட்டான், அவனை மட்டும் இது ஒண்ணு அவனை விட்டுருப்பா அப்படின்ற ஒரு கிளியர்னஸ் கிடைக்கும். ஐம்பது பேருக்குள்ள யார் யாருன்னு தெரியாது, நம்பர்லாம் பார்க்க முடியாது, கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
ரெண்டு மாப்பிள்ளைகளையும் ஒன்னா ஒரே பார்ல பாக்குற பாக்கியம் எந்த மாமனார் கிடைக்கும்?
இரிட்டேட் பண்ணாதீங்க uncle.
Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-five to twenty-eight at V G P Marine Kingdom.